அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா பந்தய குதிரைகள். இரண்டு குதிரைகள் வந்து பார்த்துருக்கோம் இப்போ வட இந்தியாவில். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த பயணமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு குதிரையில் பெருரக குதிரையை பார்க்குறதுக்கு தான் நம்ம இங்கே மெயினாக வந்தது. இங்கே வந்து பார்த்த வரைக்கும் ஒரு ரெண்டு குதிரை மட்டும் சுழி சுத்தத்தில் நல்லா வேகமாக ஓடக்கூடிய குதிரைகளாக வந்து அமைஞ்சிச்சு. அந்த ரெண்டு குதிரைகளை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஒன்று பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு, இன்னொன்று பார்த்திங்கன்னா சுத்த சவலை. முஸ்கின்னு சொல்லுவாங்க கருப்பை, ரத்த சவலையை வந்து சுரங்குன்பாங்க. கருப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண் குதிரை. அதே மாதிரி ரத்த சவலையில் இருக்க சுரங்குங்கிறது பார்த்திங்கன்னா பெண் குதிரை. ரெண்டுமே ஒம்பது சுழி ஒன்பது சுழி சுத்தத்தில் இருக்குது. நல்லா வேகமாக ஓடக்கூடிய திறமையில் இருக்கக்கூடிய குதிரை. அது ஓடுற வீடியோ வந்து இந்த வீடியோவில் வந்து அண இணைச்சிருக்கோம். குதிரையோடைய வேகத்தை பாருங்கள். குதிரை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவுக்கும் இங்கேக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. குதிரைக்கான தரத்துக்கு தகுந்தாப்புல அதுக்கான விலை விவரம் இருக்குது. இந்த குதிரை வேணுங்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்காக அந்த குதிரையை நம்ம எடுத்துகிட்டு வந்து சேர்க்கலாம். இன்று நாளை இரண்டு நாட்கள் நம்ம வந்து இங்கே இருக்கலான் இருக்கோம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இந்த வரும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இங்கே இருப்போம். அதாவது ஒன்றாந்தேதி வரைக்கும் இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு திட்டமிட்டிருக்கோம். அடுத்த பகுதியாக வந்து நம்ம குஜராத் செல்லலான் இருக்கோம். குஜராத்தில் நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா உள்ளே வந்து குதிரையை கேட்டுட்ருக்கீங்க. இங்கே ஸ்டார்டிங்கே மூணு லட்ச ரூபாவில் இருக்கனால நம்ம மார்வாரி குதிரைகள் எடுக்க முடியல இந்த முறை. இருந்தாலும் நாட்டு குதிரைகள் யாருக்கும் தேவைன்னா இரண்டு குதிரைகள் இந்த வீடியோவில் வருது. அதை வந்து பதிவு பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு குதிரை நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் காட்டியவாடி குதிரைகள் உங்களுக்காக ஒன்றரை ரெண்டு ரெண்டரை மூணு அந்த மாதிரி நல்ல தரமான குதிரைகளை வந்து தேர்வு பண்ணி நம்ம தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த பயணம் இரண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்டியாவாடி குதிரைகள் நல்லா தரமாக ஓடக்கூடிய குதிரைகள் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் சிந்தி குதிரைகள்லையும் உங்களுக்கு வந்து குஜராத்லேருந்து நம்மளால் எடுத்து அனுப்ப முடியும். லோ பட்ஜெட்டில் குதிரைகள் வேணுங்கிறவங்க தொடர்ந்து நம்ம வீடியோஸை வந்து பார்த்துட்டே இருங்க. இப்போ போட்டிருக்க மார்வாரி குதிரைகள் எல்லாமே ஸ்டார்டிங்கே உங்களுக்கு மூணு லட்ச ரூபா வந்துடும். நல்லா குவாலிட்டியான குதிரைகள் வேணும், மார்வாரி குதிரைகள் வேணும்னாலும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். மூன்று நாட்கள், இன்று நாளை நாளை மறுநாள் மூன்று நாட்கள் இங்கே தான் இருப்போம். தேவைப்படுறவங்க குதிரைகளை முன்பதிவு செஞ்சு கொண்டு வந்து சேர்த்துடலாம் நம்ம தமிழகத்துக்கு.
தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய website W W W dot triple S horsemanship dot com இதையும் வந்து நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து தொடர்ந்து நம்மளுடைய குதிரைகள், வியாபாரத்துக்கு உள்ள குதிரைகள் எல்லாமே அதில் போட இருக்கோம். நம்ம சே யூ வெப்சைட்டை வந்து தொடர்ந்து பாருங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓ குதிரை ஓடக்கூடிய வேகம், குதிரையோடைய திறமை எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
छोड़ दो, छोड़।